வணக்கம் நண்பர்களே. அரசியல் தலைவராக உருவெடுத்து வந்து கொண்டிருக்கும் தவெக கட்சியினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவருடைய ஜோதிட பலம் எப்படி இருக்கிறது? தொண்டர் பலம், கட்சி பலம், ஆட்சி பலம் என்று பல வகைகளில் ஒரு அரசியலில் மதிப்பீடு செய்வார்கள். ஜோதிட பலம் எப்படி இருக்கிறது? அஸ்ட்ராலஜிக்கல் பவர் அது எப்படி இருக்கிறது? அதை இந்த ஒரு ஜோதிட ஆராய்ச்சியை மிக சரியாக செய்யக்கூடிய ஒருவரிடம் அதை கொடுத்து நான் கேட்டேன். அதை குறித்து சற்று வாதித்தேன். அவர் பிரபலமானவராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மிக சரியாக அந்த அறிவியலை பயன்படுத்துபவர். சரி, இப்போ அந்த பதிவுக்குள்ளே போகிறேன். விஜயின் ஜோதிட பலம் எத்தனை தூரம் இருக்கிறது? இந்த பதிவு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போது அதை விஜயினுடைய ஜாதகம் எப்படி கிடைத்தது அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. கிடைச்சது கொடுத்தேன் சொன்னாங்க. அவங்க சொல்ல ஆரம்பிக்கப்படி பார்த்தா இப்போ விஜய்க்கு நடந்துகிட்டு இருக்கிறது வந்து சுக்கிர தசை. அதாவது சுக்கிர தசைங்கிறது 20 வருடம் இருக்கும். இன்னும் அவருக்கு ஒரு 15 வருஷமோ 16 வருஷமோ இருக்குது, 11 வருஷம் கிட்டே இருக்குது சுக்கிர தசை. கடந்த மே மாதம் வரை அவர் முடிவெடுப்பதில் சில குழப்பங்கள் செய்திருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, மே மாதம் கடந்தாச்சு. அதுக்கு சில நட்சத்திரங்கள், அந்த தசை புத்திகள், அந்த திசை நடப்பது எல்லாம் கணக்கிட்டு அவர் கூறுகிறார். அதை கடந்தாச்சு. இப்போ மாநாடு ரெண்டாவது, அதுக்கப்புறம் தான் அவர் முதல் மாநாடு, அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது மாநாடு முடிஞ்சது. இனி எப்படி இருக்கும்? அவர் CM ஆவாரா? முதல் கேள்வி. அப்போ அந்த CM ஆகிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய உச்சபட்ச இலக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கும். அவர் CM ஆவேன்னு சொல்லிட்டு தான் இவரே வந்திருக்கார். சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் வந்திருக்காரு. அப்போ அவர் CM ஆவாரா? அந்த CM ஆகிறது அளவுக்கு அவருடைய ஜாதக பலன் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ அதை கேட்குறேன், CM ஆவாரா அவரு அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, புரட்டாசியிலிருந்து வரும் என்ற இப்போ வந்து தமிழ் மாதம் ஆவணி, புரட்டாசி மாசத்திலேருந்து அவருக்கு அந்த ஜாதக கட்டமைப்புகளில் கிரகங்கள் மாறுது. அவருடைய சொந்த ஜாதகத்தில், நான் சொல்றது அவருடைய ராசிக்கு அல்ல, சொந்த ஜாதகம், அவர் சொந்த ஜாதகப்படி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சொந்த ஜாதகத்தில் அந்த தசாபுத்திகள் திசைகள்லாம் மாறுது, கிரகங்கள் மாறுது. அப்போ அவர் புரட்டாசியிலேருந்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வழிமுறைகளை செய்வார். உதாரணத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். சரி, அதுக்கப்புறம் கார்த்திகையிலேருந்து அவருக்கு பிக்கப் ஆரம்பிக்குது. பிக்கப்னா அது அவர் என்னென்ன நினைக்கிறாரோ அது நடைமுறைக்கு வர சாத்தியங்கள் இருக்கு.
அடுத்த மே வாக்கில் தான் தேர்தல் வரும். அது இன்னும் அறிவிக்கப்படலை, இருந்தாலும் உத்தேசமாக ஏப்ரல் மே அப்போ தான் தேர்தல் நடக்கும். 2026 சட்டசபை தேர்தல். இவருக்கு ஜனவரி மாதத்துலேருந்தே பீக் ஆரம்பிக்குது. இவருடைய தசாபுத்திகள் படி பீக்னா இவர் உச்சபட்ச நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் CM ஆகி விடுவாரா அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்ணு கட்டிய தூரம் வரை, கண்ணு கட்டிய தூரத்தில் இருக்கிறது. ப்ரொவைடட் ஒரு சின்ன எச்சரிக்கை மணி என்னன்னா, அவருடைய சொந்த திசைகள் தசைகள் எல்லாம் ஒழுங்காக வேலை செய்யுது, கிரகங்கள் எல்லாம் ஒழுங்காக வேலை செய்யுது. ஆனால் கூட இருப்பவர்களால் அவருக்கு டிப்ரெஷன் ஏற்படுற வாய்ப்பு இருக்கு. அவர் அவருடைய சிந்தனைப்படி அவருடைய செயல்பாட்டு திட்டங்கள் படி நடக்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கூட இருப்பவர்களையும் சேர்த்து தானே ஒருத்தர் கணிக்க முடியும். அரசியல் கட்சின்னு வரும்போது அவர் மட்டும் எப்படி CM ஆயிட முடியும்? அவருக்கு வசீகரிக்கும் தன்மை இருக்கிறது. அதனால்தான் அவர் சேர்க்கும் கூட்டங்களுக்கு அவர் மாநாட்டு கூட்டம் வருது. ஆனால் கூட இருப்பவர்களால் அவருக்கு தொந்தரவு வரும். ஐயா, நான் இது வரைக்கும் விஜய் பற்றி நிறைய விமர்சன பதிவுகள் போட்டிருக்கேன். இது என்னுடைய சொந்த கருத்தல்ல, அவருடைய ஜாதக குறிப்பு. கூட இருப்பவர்களால் அவருக்கு டிப்ரெஷன் வரும். கூட இருப்பவர்களுடைய தவறான ஆலோசனைகளால் அவர் பாதிக்கப்படுவார். அப்போ இந்த CM ஆவாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, முதலமைச்சர் ஆவாரான்ற கேள்வி, அந்த கேள்விக்கு தான் சற்று பின்வாங்கல் வருகிறது. ஆனால் அந்த இடத்துலையும் இவர் அதை சரியாக கையாண்டுட்டார்னா, அந்த ஹேண்டில் பண்ணுற விதம் அதை எப்படி, ஏன்னா ஏற்கனவே ரெண்டாவது மாநாட்டில் வந்து ஒரு நிறைய சொதப்பல், அது மாநாடே அல்ல, அது தொண்டர்களே அல்ல, அது ரசிகர்கள், நானே பதிவு போட்டிருக்கேன். அது எதனால அதெல்லாம் உண்மையாகுது இப்போ அவருடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கும்போது. இப்போ என்ன ஆகுது, கூட இருப்பவர்களால் அவருக்கு தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த முதலமைச்சர் இலக்கு என்ற இலக்கை நோக்கி போவதில் பெரும் கஷ்டம் ஏற்படுகிறது. CM ஆயிடுவாரா அப்படின்னா ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இவர் கூட இருப்பவர்களால் இவருக்கு தொந்தரவு இருக்குங்கிறதும் ஜாதகத்தில் இருக்கனால அதை கையாண்டாருன்னு அவர் ஆயிடுவார். அதை கையாளணும்னா இவர் என்ன செய்யணும்? சாரி, கூட இருப்பவர்களால் ஏற்படுற தொந்தரவு நீக்கணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு அவருக்கு தனிப்பட்ட ஆலோசனைகள் தான் சொல்லுவாங்க. இதில் வந்து அரசியல் ஆலோசனைகள், அரசியல் விமர்சனங்கள் வேணால் நான் பண்ணுவேன். ஏன்னா I am not astrologer. நான் கொடுத்து கேட்குறது வந்து அதுதான். ஹேண்டில் பண்ண என்ன பண்ணணும்? அவர் பூஜை பண்ணணும்னு சொன்னால் அவர் பண்ணிடுவாரா? ஜோசப் விஜய், நான் அவர் மதத்தை குறிப்பிட்டிருக்கா சொல்லலை. அவருக்கு சில மத சடங்குகள் மீது அத்தனை பரிச்சயம் இருக்காது, அல்லது அத்தனை பெரிய நம்பிக்கைகள் வராது. ஆனால் அவர் கூட இருப்பவர்களால், திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவருக்கு சங்கடங்கள் வரும். சரி, கூட்டணி எப்படி அமையும்? ஒரு பேச்சு. அவர் கூட்டணிகள்லாம் எப்படி அமைப்பார்? அவருக்கு கூட்டணி அவர் கூட வந்துருவாங்களா? அவர் கூட கூட்டணி வர்றதுக்கு ஜாதகப்படி வாய்ப்பு இருக்கா? ஆம், கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் பெரிய கூட்டணிகள் வர வேண்டிய அவசியம் இல்லை என்பதும் ஜாதகத்தில் இருக்கிறது. வரக்கூடாதுன்னு ஜாதகம் சொல்லலை, வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பெரிய கூட்டணி இவருக்கு அவசியம் இல்லை. காரணம், இவரே பெரிய பலத்தில் இருக்கார். 2026 ஜனவரிக்கு அப்புறம் பீக் வர்றாரு. அப்போ என்ன நடக்கும்? இவருக்கு சின்ன சின்ன கட்சிகள் அமைப்புகள் ஒரு ஆதரவு கொடுத்தாலே போதும், இவர் மேலே வந்துடுவார். அப்படிங்கிறப்ப பெரிய கூட்டணி தேவையில்லை இல்லையா? அப்படி செஞ்சிட முடியுமா? அந்த விஜய் தான் முடிவு பண்ணணும். ஆனால் 2036 வரை, இந்த தலைப்பில் நான் கொடுத்த எத்தனாவது ஆண்டு வரை அவருக்கு அரசியல் பலம் இருக்குது? 2036 வரை அவருக்கு அரசியல் பலம் இருக்கிறது. இப்போ 25, இன்னொரு 11 வருஷம் அரசியலில் மேலிருந்து வரக்கூடிய சாதகமான ஜாதக அமைப்பு அவருக்கு இருக்கிறது. இப்போ சம்மரி சொல்லிடுறேன். புரட்டாசிக்கு அப்புறம் சுறுசுறுப்பாவார், கார்த்திகையில் பிக்கப் ஆயிடுவார். First gear Purattasi, second gear Karthigai, third gear fourth கியர்னு ஜனவரிக்கு அப்புறம் போய்கிட்டே இருக்கும். அவருக்கு இருக்கிற தடை ஒன்றே ஒன்று தான், அவர் கூட இருக்கிறவங்க தான். அதனால் டிப்ரெஷன் வரும், அதனால் சிக்கல்கள் வரும். கூட்டணிகள் அமைப்பதெல்லாம் சாதகமாக தான் இருக்குது. பெரிய கட்சிகள்லாம் கூட்டணி அமைக்கலாம். ஆனால் அவருடைய அது கூட இருக்கிறவங்களுடைய இதை பொறுத்தது, தடை போடுறாங்களா, எப்படி ஆலோசனை சொல்கிறாங்கன்றதை பொறுத்தது. மொத்தத்தில் CM ஆவதற்கு அவர் அருகாமையில் தான் இருக்கிறார். Near to the CM target. At the same time he has to be very careful who's are surrounding him. நான் சொல்வதை இன்னொரு வாட்டி கூட நீங்கள் போட்டு கேட்டுக்குங்க. விஜய்க்கு போய் சேர்க்கணும்னா சேர்த்துருங்க. நடிகர் விஜய்க்கு விழுபவர் கால் யார் காதில் விழணுமோ அவங்க காதில் விழுந்தா தான் விஷயம் நடக்கும். Go ahead, all the best mister Vijay. Thank you. Channel subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.